தமிழர் தாயகத்தின் இடையறா அறப்பணியில் பல குடும்பங்களின் துயர்துடைத்த சுவிஸ் நலிவடைந்தோர் உதவிச் சங்கத்தின் பெண் தலைமைத்துவ குடும்ப பெண்களுக்கான உதவி திட்டத்தில் இன்னுமோர் வாழ்விடம் அமைத்துக் கொடுக்கும் செயற்பாடொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் நாவிதன்வெளி பகுதியில் கடும் வறுமையில் வாழ்ந்து வரும் விமலா எனும் பெண்ணுக்கே இந்த உதவி திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. பெரும் செல்வந்தர்களாக ஏகபோகமாக வாழ்ந்து வரும் பல புலம்பெயர் தமிழ் சொந்தங்கள் தமிழர் தாயகத்தினை ஏறெடுத்து கூட பார்க்காத நிலையிலும் ஒரு சிலர் ஒன்று இரண்டு என்று இல்லாமல் தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை கைதூக்கிவிட பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எமது சுவிஸ் நலிவடைந்தோர் உதவிச் சங்கத்தினூடாக இவ்வாறு பலர் உதவி திட்டங்களில் கை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் சுவிஸ் சுக் மாநிலத்தில் வசிக்கும் சுதா சலூன் உரிமையாளர் தணிகாசலம் சுதா அவர்கள் பல உதவிகளை எமது தளத்தினூடாக செய்து வருகிறார். மேற்குறித்த வீட்டுக்கான நிதி உதவியை வழங்கியதும் அவர்கள்தான். இவ்வாறு தனக்கென ஒரு பாதுகாப்பான இல்லிடம் இன்றி தவித்த அந்த தாய்க்கு அழகான அருக்கியான சிறிய வீட்டை அமைத்துக் கொடுத்ததில் அந்த தாய் கண்ணீருடன் நிதியுதவி செய்த சுதா சலூன் உரிமையாளர் தணிகாசலம் சுதா அவர்களுக்கும் அவரின் குடும்பத்திற்கும் சுவிஸ் நலிவடைந்தோர் உதவிச் சங்கத்திற்கும் மனதார நன்றி கூறியிருந்தார்.
அனைவருக்கும் சுவிஸ் நலிவடைந்தோர் உதவி சங்கத்தினுடைய அன்பான வணக்கங்கள். சுவிஸ் நலிவடைந்தோர் உதவி சங்கத்தின் ஊடாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட வறுமையான நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு நாங்கள் தற்போது வாழ்விடம் அமைத்து கொடுக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றோம். சுவிஸ் சுக் மாநிலத்தில் வசிக்கும் சுதா சலூன் தணிகாசலம் சுதா அவர்களுடைய நிதி அனுசரணையில் இந்த வாழ்விடம் அமைத்துக் கொடுக்கும் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வுதவியை செய்த திரு திருமதி சுதாகரன் ராகினி தம்பதிகள் மற்றும் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அனைவரும் நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்திக் கொள்வதோடு, சுதாகரன் தணிகாசலம் அவர்கள் வடகிழக்கிலே அதிகப்படியான உதவிகளை செய்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அம்பாறை மாவட்டத்திலும் எங்களுக்கு அதிகப்படியான உதவிகளை செய்து வருகின்ற குடும்பமாக தணிகாசலம் சுதாகரன் குடும்பம் காணப்படுகின்றது. அவர்களுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வாழ்விடம் அமைப்பதற்காக எங்களுக்கு நிதி அனுசரணை வழங்கியமைக்கு அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, சுவிஸ் நலிவடைந்தோர் உதவி சங்கமானது வடகிழக்கிலே அதிகப்படியான உதவிகளை செய்து வருவதோடு எங்களுடைய அம்பாறை மாவட்டத்திலும் நிறைய உதவிகளை செய்து வருகின்றது.
மேலும் இவ்வீட்டிற்கு நிதியுதவி செய்த சுதா சலூன் உரிமையாளர் தணிகாச்சலம் சுதா அவர்களின் நிதி பங்களிப்பில் வறுமை கோட்டுக்குட்பட்ட பல பல்கலைக்கழக மாணவர்கள் இன்றும் தமது மேற்படிப்பை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஆதார வீடியோ இதோ.
அனைவருக்கும் swiss நலிவடைந்தோர் உதவி சங்கத்தினுடைய அன்பான வணக்கங்கள். swiss நலிவடைந்தோர் உதவி சங்கத்தினூடாக அம்பாறை மாவட்டம் நாவிதன்வெளி பிரதேசத்தில் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட முப்பது மாணவர்களுக்கு swiss நலிவடைந்தோர் உதவி சங்கமானது மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை பனிரெண்டாயிரம் ரூபாய் பண வழங்கப்படுகின்றது. இது எங்களுடைய நாவிதன்வெளி பிரதேசத்திலே காணப்படுகின்ற வறுமையின் கோட்டின் கீழ் வாழ்கின்ற இந்த குடும்பங்களில் இருந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அந்த முப்பது மாணவர்களுக்கும் மூன்று மாதங்களுக்கு ஒரு ஒரு தடவை பனிரெண்டாயிரம் ரூபாய் அவர்களுடைய கல்வி செயற்பாடுகளுக்காக வழங்கப்பட்டு வருகின்றது. உண்மையில் swiss நலிவடைந்தோர் உதவி சங்கமானது இலங்கையில் அனைத்து இடங்களிலும் அதிகப்படியான வாழ்வாதார உதவிகள், கல்வி செயற்பாடுகள், மருத்துவ செயற்பாடுகள் என்பவற்றினை swiss நலிவடைந்தோர் உதவி சங்கமானது செய்து வருகின்றது. அந்த வகையிலும் அம்பாறை மாவட்டத்திலும் எங்களுடைய பிரதேசத்திலே அதிகப்படியான உதவிகளை swiss நலிவடைந்தோர் உதவி சங்கமானது செய்து வருகின்றது. அந்த வகையில் இன்று அந்த வறுமையின் கோட்டில் தெரிவு செய்யப்பட்ட முப்பது மாணவர்களுக்காக ஒரு மாத கொடுப்பனவாக தற்போது அவர்களுடைய கையிலே இந்த கொடுப்பனவு நான்காயிரம் ரூபாய் முப்பது மாணவர்களுக்கும் வழங்கப்படுகின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் சிலர் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அந்த பணத்தினை பெற்றிருக்கின்றார்கள். சில மாணவர்கள் பல்கலைக்கழகங்களிலே இருப்பதனால் அவர்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் அவர்களுடைய அம்மாமார்களை இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அந்த ஒரு மாதத்திற்கான நான்காயிரம் ரூபாய் கொடுப்பனவினை பெற்று எடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஒரு மாதத்திற்கான கொடுப்பனவினை வழங்குவதற்கு நான்காயிரம் ரூபாய் பணத்தினை மொத்தமாக முப்பது மாணவர்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பெறுமதியான அந்த பணத்தினை வழங்குவதற்கு எங்களுக்கு நிதி அனுசரணை வழங்கி இருக்கின்றார்கள். swiss சுக் மாநிலம் சுதா சலூன் உரிமையாளர் திரு தணிகாசலம் சுதாகரன் அவர்களும் அவர்களின் நண்பர்களான பரஞ்சோதி தர்மராஜ், தம்பிராஜா குணசோதி ஆகியோரும் இணைந்து இன்றைய அந்த முப்பது மாணவர்களுக்குமான ஒரு மாதத்திற்கான கொடுப்பனவாக நான்காயிரம் ரூபாய் முப்பது மாணவர்களுக்கும் மொத்தமாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணத்தினை வழங்கியிருக்கின்றார்கள்.
swiss சுக் மாநிலம் சுதா சலூன் உரிமையாளர் திரு தணிகாசலம் சுதாகரன் அவர்களும் அவர்களின் நண்பர்களான பரஞ்சோதி தர்மராஜ், தம்பிராஜா குணசோதி அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய கிராம வாழ் மக்கள் சார்பாகவும் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த உதவி திட்டத்தினை பெற்றுக்கொண்டு இருக்கின்ற பல்கலைக்கழக மாணவர்கள் சார்பாகவும் நாங்கள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய நாவிதன்வெளி அம்பாறை மாவட்டம் நாவிதன்வெளி பிரதேசத்திலே இன்னும் அதிகப்படியான பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் வறுமையின் கோட்டின் கீழ் வாழ்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை மீண்டும் மீண்டும் செய்து தருமாறு உங்களை பணிவன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு எங்களுடைய swiss நலிவடைந்தோர் உதவி சங்கமானது எங்களுடைய பிரதேசத்திலே எந்த ஒரு நிறுவனமும் செய்யாத வகையில் இந்த உதவிகளை அவர்களுடைய வறுமையை உணர்ந்து அவர்களுடைய கல்வி செயற்பாடுகளுக்காக இந்த உதவிகளை swiss நலிவடைந்தோர் உதவி சங்கம் செய்து வருகின்றது என்பது எங்களுடைய swiss நலிவடைந்தோர் உதவி சங்கத்தினுடைய மிகவும் ஒரு சிறப்பம்சமாக காணப்படுகின்ற இந்த வேளையில் நாங்கள் மீண்டும் மீண்டும் swiss நலிவடைந்தோர் உதவி சங்கத்துக்கு எங்களுடைய வறுமையான உறவுகளுக்கும் மாணவர்களுக்கும் தொடர்ந்து உங்களுடைய உதவிகளை செய்து கொடுக்குமாறு நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அன்பான உறவுகளிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் இந்த உதவி திட்டத்தினை வழங்கிய இன்றைய கொடுப்பனை வழங்கியவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு உங்களுடைய குடும்பம் இன்றைக்கு உதவி செய்த சுதா சலூன் உரிமையாளர் திரு தணிகாசலம் அவர்கள், தணிகாசலம் சுதாகரன் அவர்கள் மற்றும் அவர்களுடைய நண்பர்களான பரஞ்சோதி தர்மராஜ், தம்பிராஜா குணசோதி அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்கள் அனைவரும் எதுவித நோய் நொடியும் இல்லாமல் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் அனைவரும் சேர்ந்து பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
swiss நலிவடைந்தோர் உதவிச் சங்கத்தினூடாக செய்யும் தர்மங்களை எல்லாம் இங்கே ஆதாரப்படுத்துவதன் நோக்கம் விளம்பரமோ பெருமைப்படுத்தலோ அன்றி எம் தாயக தேசத்தின் வளம் பெருக்க கைதூக்கிவிட புலம்பெயர் சொந்தங்களும் முன்வர வேண்டும் எனும் ஊக்கம் ஏற்படுத்தலேயாகும்.